யார் இந்த கஜ்ஜா? இந்த கச்சா என்ற நபர் எதற்காக கொல்லப்பட்டார் என்ற கேள்விதான் இப்போது பலர் மத்தியிலும் எழுப்பப்பட்டு வருகின்ற போது, இதன் பின்புலத்திலே மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சியினுடைய பெயர் சுட்டப்பட்டிருக்கின்றது. இது பாராளுமன்ற உறுப்பினராலேயே சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதனால் இது இப்போது தீவிரமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த கணமுல்ல சஞ்சீவ கொலையினுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஆதாரம் வெளிவந்திருக்கின்றது. இந்த கொலையை செய்தவர், அதாவது கொலைக்கு துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொண்டவர், கொலையை திட்டமிட்டவர் என்று இருவருக்கும் இடையிலான குரல் பதிவு இப்போது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற போதுதான் தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு மிக பிரபலியமான ஊடகவியலாளரை சுட்டுத் தள்ளுவதற்கு இப்போது திட்டமிட்டு வருவதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்ததற்கிணங்க இப்போது அவருக்கான பாதுகாப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்கள் குழுதான் இதை செய்கின்றதோ என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதிரடியாக இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த சமுதித்த, இப்போது இந்த சமுதித்த என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கையினுடைய மிக பிரபல்யமான சிங்கள ஊடகவியலாளர் ஒருவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற இந்த தகவல் பாராளுமன்றத்துக்குள்ளே சஜித் பிரேமதாசவினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. புலனாய்வு தகவலின் அடிப்படையில் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனால் உடனடியாக இப்போது அவருக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சமுதித்த என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊடகவியலாளர் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு முகம்தான். அப்படி இருக்கின்ற போது இவர் எதற்காக இவருக்கு அச்சுறுத்தல் என்று பார்க்கின்ற போது, இவர் சுட்டுத் தள்ளப்படலாம் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இவர் நேர்காணல் செய்த 4 பேர் இப்போது இலங்கையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலே கணமுல்ல சஞ்சீவ, கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர், அப்படி 4 பேர் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 4 பேரிலே பலர் ஒரு சில அரசியல் குழுவுக்கு எதிராக, அல்லாத அரசியல் குழுவோடு சேர்ந்து செயற்பட்டு பின்னர் அவர்களுக்கு எதிராகவே மாறி போனவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அந்த மிகப்பெரிய அரசியல் குழு யார் என்று எல்லோருக்கும் தெரியும். எனவே இப்படியான கொலை சம்பவங்கள் இடம்பெறுவதனால் இவருக்கு, அதாவது சமுதித்தவுக்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கு இப்போது தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் யார் இந்த கச்சா என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழுப்பப்படுகின்றது. இன்றைக்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்னர் மாத்தறை மாவட்டத்திலே இரண்டு குழந்தைகள், அதாவது 6 வயது மற்றும் 9 வயது மதிக்கத்தக்க சிறுவன் மற்றும் அவருடைய தந்தை கொல்லப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த தந்தை தான் கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இந்த விதானகே என்று சொல்லப்படுகிற கஜா, எனவே இந்த நபர் எதற்காக கொல்லப்பட்டார் என்று பார்க்கின்ற போது இது அரசியல் செயற்பாடாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திலீப் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த திலீப் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த கஜா தான் 2022 காலப்பகுதியில் எல்லாம் ராஜபக்சக்களுக்காக செயற்பட்டுக் கொண்டிருந்தார். ராஜபக்சக்களினுடைய கையாளாகவே செயற்பட்டுக் கொண்டிருந்தார். குறிப்பாக 2022 ஆட்சி கவிழ்ப்பின் போது DR Rajapaksa, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய தந்தையான DR ராஜபக்சவுடைய சிலை உடைக்கப்பட்ட போது T57 ரக துப்பாக்கியோடு இந்த கஜா அந்த இடத்திற்கு வந்ததாகவும், அங்கிருந்த மக்களை சுட்டு தள்ளி இருந்தார். இதில் 2 பேர் உயிரிழந்திருந்தார்கள், 2 பேர் காயமடைந்திருந்தார்கள். அப்படி ராஜபக்சர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்த இந்த கஜா கொல்லப்பட்டிருக்கின்றார். இதற்கு காரணம், இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அந்த கஜா, கொல்லப்பட்ட கஜா அந்த ராஜபக்சக்களை விட்டு பிரிந்து வேறொரு கட்சியோடு சேர்ந்து செயற்படுகின்றார். இதுதான் காரணமாக இருக்கும். தீவிரமாக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திலீப் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரசாங்கம் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த நடவடிக்கைகள் இலங்கையில் இடம்பெறுகின்ற இந்த நடவடிக்கைகளின் பின்புலத்திலே ஒரு மிக முக்கியமான சக்தி இருக்கின்றது, இதை இயக்கிக் கொண்டிருக்கின்றது அவர்கள்தான் என்ற விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுவது யார் என்று பார்க்கின்ற போது இந்த அரசியல் குழு, எல்லோருமே சொல்வோம் தென்னிலங்கையினுடைய அரசனாக ஒரு காலத்தில் இருந்தவர் என்று, அந்த குழுவை இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே உங்களுடைய எண்ணங்களை இத்தோடு முடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆட்சியை ஆட்டம் காண செய்வதற்கு நீங்கள் முயற்சிக்கின்ற செயல் இலங்கையை ஆபத்துக்குள்ளாக்க போகின்றது என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் இதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னில் இந்த மேல் மாகாணத்திலே நடைபெறுகின்ற இந்த பாதாள உலக குழுக்களின் பின்னால் மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தி இருக்கின்றது. அந்த அரசியல் குழு தான் இதை தூண்டி விடுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த பிரதி போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த விடயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், தேவையில்லாத வேலை செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையிலே யாரையோ எச்சரிப்பதை போன்றே ஊடக சந்திப்பிலே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதெல்லாம் இப்போது இந்த கொலைகள், அதாவது ஒரு சில கொலைகளின் பின்னால் ஏதோ ஒரு தூண்டுதல் செயற்பாடு இருக்கின்றதோ, திடீரென பாதாள உலக குழுக்கள் தலை தூக்கி இருந்தது. திடீரென பாதாள உலக குழுக்கள், அதாவது பலகாலமாக நடைபெற்று தான் வந்தது. இது Ganemulla Sanjeewa இந்த நீதிமன்ற கொலை வழக்கின் பின்னர் தீவிரமடைந்திருந்தது. அதுவும் இந்த 4 நாட்களிலே மாத்திரம் 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த குற்றவாளிகள் உட்பட 8 பேர் மொத்தமாக இந்த குறுகிய ஒரு 4 நாட்களுக்குள்ளே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாக இருக்கிறது. எனவே இப்போது பலருடைய கருத்துக்களும் அல்லது நடைபெறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இது ஒரு அரசியல் பின்புலத்தால் தூண்டப்படுகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இப்போது தென்னிலங்கை ஊடகவியலாளராக இருக்கின்ற சமுதித்தவுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட போகின்றது. காரணம், அவர் நேர்காணல் கண்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதோடு ராஜபக்சக்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருந்த கஜா உயிரிழந்திருக்கின்றார், அவருடைய குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றது. எனவே இதுவும் ஒரு அரசியல் செயற்பாடு அல்லது அரசியல் தூண்டலினால் இடம்பெற்றிருக்கலாமோ என்ற கோணத்திலே இப்போது தீவிரமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த பாதாள உலக குழுக்கள் வேரறுக்கப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு பிரதி போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார், 57 பாதாள உலக குழுக்கள் செயற்படுகின்றது.
இதிலே 1400 பேர் வரையிலே அங்கத்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய செயற்பாடுகள் தான் இப்போது ஆபத்தை கொண்டு வரப் போகின்றது. எனவே இதற்கு தீர்வு காணப்படும் என்ற அடிப்படையிலே இந்த பிரதி போலீஸ் மாதிபரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இப்போது இந்த தென்னிலங்கையில் இன்னும் கொஞ்சம் பேசுபொருளை ஏற்படுத்தி இருக்கிற விடயம் செவ்வந்தி எங்கே என்பதுதான். செவ்வந்தியை தேடுகின்ற பணிகளும் தீவிரமடைந்து வருகின்றது. அதாவது செவ்வந்தியை கண்டுபிடிப்பது இவ்வளவு கடினமாக இருக்கின்றதா என்றெல்லாம் கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. அப்படியான ஒரு விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே செவ்வந்தி எங்கே என்று தெரியாது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த கொலை, அதாவது கணமுல்ல சஞ்சீவ கொலையை துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர் மற்றும் துப்பாக்கிச் சூட்டை திட்டமிட்டவர் என்று இருவருக்கும் இடையிலே தொலைபேசி உரையாடல் இப்போது வெளியாகி கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. அதுவும் அந்த தொலைபேசி உரையாடலிலே ஏதோ நன்றி கடனுக்காக இந்த கொலையை செய்தது போன்றுதான் இருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் ஊடகங்களை பார்க்கின்ற போது ஒரு செய்தி வந்திருந்தது. நாமல் ராஜபக்ச தன்னுடைய அலுவலகத்திலே வைத்துக் கொண்டு இந்த அனுர ஆட்சி கவிழ்க்கப்பட்டால் ஆட்சியை பொறுப்பேற்க நான் தயார் என்று குறிப்பிட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியான செய்திகள் அதிலே வந்திருக்கின்றது. சிங்கள பத்திரிகை, சிங்கள ஊடகங்களை பார்க்கின்ற போது இந்த விடயங்கள் பெரிதாக குறிப்பிடப்படவில்லை. ஆனாலும் தமிழ் ஊடகங்கள் இதை மையமாக கொண்டு செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றாராம், இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டால் நிச்சயமாக, அதாவது அனுர ஆட்சி கலைக்கப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்க போகின்றோம் என்று. இன்னும் ஒரு புறம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர், பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சொல்கின்றதை போன்று ஏதோ ஒரு அரசியல் குழு இயங்குகின்றது இதன் பின்புலத்திலே என்றால் இது இரண்டையும் தொடர்படுத்தி பார்க்க முடியுமோ என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட ஆரம்பிக்கின்றது, எழுப்ப தோன்றுகின்றது. எனவே இந்த விடயங்கள் இப்போது இலங்கையிலே மிக தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.